தமிழ் அன்னையே போற்றி போற்றி. மணக்கும் செந்தமிழ் வாழிய வாழியவே. நான் உங்கள் தமிழன்பன் திருப்பூர் பாவலர் கனகசிவா. இலக்கணம் அறிந்தவர் தலைக்கணம் உடையோர். இக்கூற்றினை உடைப்போமா? ஆம், வாருங்கள், பைந்தமிழ் இலக்கணம் அறிவோம். அனைவரும் அறிந்திட்டால் தலைக்கணம் உடையும் அல்லவா? அறிந்தவர் தவறாக எண்ணல் வேண்டாம், அறியாதவர் என்னோடு நடைபோடலாம். இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. யாப்பு என்பதற்கு கட்டமைப்பு என்று பொருளாகும். எழுத்து, முதல் எழுத்து 30, சார்பெழுத்து 10. சொல் எழுத்துக்களின் கூட்டுத்தொகை சொல் என்பதாகும். பொருள் என்பது ஒழுக்கம். பொருள் 2 வகைப்படும். அவை அகப்பொருள், புறப்பொருள். இலக்கிய பெயர் அகத்திணை, புறத்திணை. அகப்பொருள், அகத்திணை 7 வகை. கைக்கிளை, பெருந்திணை, அன்பின் ஐந்திணை என்று 5 அகப்பொருள் உள்ளன. என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஆக 7 அகப்பொருள். புறப்பொருள் புறத்திணை. இவை 12 வகை. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. யாப்பு கட்டுதல். இவை 6 வகை. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. எழுத்து என்பது த, மி, இல் என்று சொல்வது போல். அசை கட்டுதல், நேரசை, நிறையசை என்று பொருள். சீர், சீர் என்றால் நமது குறள் வெண்பாவில் இருப்பது போல் 7 சீர், 4 சீர், 3 சீர்.
என்று சொல்வது போல். தலை என்பது அந்த சீர்களால் கட்டமைப்பது தலை என்பதாகும். அடி. அடி என்றால் என்ன? அடி என்பது ஈற்றடி வெண்பா. நமது வள்ளுவன் இயற்றிய குறள் இருக்கின்றதல்லவா, அது ஈற்றடி வெண்பா, நாலடி வெண்பா என்று சொல்வது போல் அதன் பெயர் அடி. தொடை. தொடை 4 வகை. அதாவது எதுகை, மோனை, இயைபு, முரண் என்று 4 வகையாக உள்ளன. அதில் எதுகை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். மூன்றாவதாக இயைபு. இயைபு என்றால் என்ன? இயைபு என்பது ஒரு சொல். மாயை, சாயை, காயை, இன்பம், கம்பம், துன்பம். அந்த கடைசி எழுத்து முடியும் ஒலி ஒரே மாதிரியாக இருந்தால் அதுதான் இயைபு. அதற்குத்தான் உதாரணம் அந்த மாயை, சாயை, கம்பம், தும்பம். எப்படி யை யை பம் பம் வருகிறதோ அப்படி வந்தால் அந்த சொல் இயைபு எனப்படும். அடுத்தது நான்காவதாக முரண். முரண் என்றால் எதிர்ப்பதம், எதிர்ச்சொல். அதாவது இன்பம் துன்பம், இரவு பகல் என்பது போல். இப்படி முரணாக வருவது அதற்கு பெயர்தான் முரண். அடுத்ததாக ஐந்தாவது அணி. அணி என்றால் என்ன? அணி என்பது அணிகலன், அழகு சேர்ப்பது. ஒரு செய்யுள் வடிவமைப்போம் என்றால் அதனை அழகுபடுத்துவது, அதற்கு பெயர் அணிகலன், அழகு சேர்ப்பது என்பதாகும். புரிந்தால் நீரும் வாத்தி. மீண்டும் தொடர்வோமா? நன்றி, வணக்கம்.